கட்டம் கட்டப்படும் Elangovan Kushbu. தமிழகத்தில் நடக்கிற மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவார்கள்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த Kushbu Sundar, E V K S Elangovan ஆகியோருக்கு இந்த முறை சீட் இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. தமிழக காங்கிரஸ்ல அதிரடிக்கு பெயர் போனவரான E V K S Elangovan Erode தந்தை பெரியாரின் பேரன், திமுகவின் ஐம்பெரும் தலைவர்கள் ஒருவரான சம்பத்தின் மகன் என்கிற பெருமைக்கு சொந்தக்காரராக இருக்காரு. அதிரடி கருத்துக்களால எதிரணியரை கலங்கடிச்சவர் E V K S. Erode தொகுதியில அவர் போட்டியிடுவார்னு பலமா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனாலும் ஈரோடு தொகுதியை மதிமுக வலியுறுத்தி கேட்டு வந்தது. ஒரு கட்டத்துல வைகோவை நீங்கள் மாநிலங்களவையில் நின்று எம்பியாக வேண்டும்னு திமுக தலைமை விருப்பம் தெரிவிக்க, அப்படியானால் ஈரோடு தொகுதியை தாருங்கள்னு வைகோ கோரிக்கை வைக்க தட்டாமல் ஏற்றுக்கொண்டது திராவிட முன்னேற்ற கழகம். மிக முக்கியமான கூட்டணி கட்சி ஒரு இடம் மட்டும்தான், அதுவும் விரும்பிய இடங்கிறதுனால உடனடியா மதிமுகவுக்கு ஈரோடு தொகுதி ஒதுக்கப்பட்டுச்சு. இதனால E V K S இளங்கோவனுக்கு ஈரோடு இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. பின்னர் அவருக்கு தொகுதியே இல்லை, எல்லாமே இளையவர்களுக்கு தான் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிடுச்சு. மறுபுறம் கே எஸ் அழகிரி, ப சிதம்பரம் ஆதரவாளர், ஆனா E V K S இளங்கோவனுக்கான தொகுதியை வற்புறுத்தலன்னு E V K S Elangovan ஆதரவாளர்கள் சிலர் அதை சொல்ல அதை அப்பட்டமா மறுக்கின்றனர் காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகள். அனைத்தும் டெல்லி மேலிடம் ராகுலின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க, E V K S Elangovan பழைய பந்தாவில் செய்த சில காரியங்கள் அவரை ராகுலிடமிருந்து தள்ளி வச்சுச்சு. கடந்த தேர்தலில் காங்கிரஸ் தோற்றதும் தன்னிச்சையா பதவியை ராஜினாமா செய்ததும் திருநாவுக்கரசர் தலைமை ஏற்றவுடன் மோதல் போக்கில் ஈடுபட்டு அவர் மாவட்ட தலைவர்களை நியமித்த போது தனது ஆதரவாளர்களுக்காக மோதியது போன்றவை E V K S இளங்கோவனுக்கு எதிராக திரும்பியுள்ளது அப்படின்னு காங்கிரஸ் வட்டாரம் தெரிவிக்குது. அதுதான் தற்போது எதிரொலிக்குதுன்னு சொல்றாங்க. இதே நிலைமை தான் குஷ்புவுக்கும். என்னதான் அகில இந்திய செய்தி தொடர்பாளராக Kushbu இருந்தாலும் அவர் E V K S Elangovan ஆதரவாளராக மாறி கோஷ்டி பூசல்ல ஈடுபட்டதும் கட்சி அலுவலகத்துக்கு வருவதை நிறுத்தி செயல்பாடுகளை குறைச்சி கொண்டதும் Kushbu இளைய தலைமுறையாக இருக்கிறாரு, கட்டாயம் அவருக்காக சீட்டு கிடைக்கும்னு நினைச்ச நேரத்துல கிடைக்கலன்னு தெரிவிச்சாங்க. ராகுல் காந்தியுடன் ஒரே மேடையில அவருக்கு தானே முன்னுரிமை கிடைத்ததுன்னு கேட்டபோது அது அகில இந்திய செய்தி தொடர்பாளர் என்பதால அமர வைக்கப்பட்டாரு. ஆனால் அவர் E V K S ஆதரவாளர் என தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டது அவருக்கு எதிராக திரும்பியுள்ளது. இளைய தலைமுறை தலைவராக இருந்தும் கோஷ்டி அரசியல் அவரை வீழ்த்திடுச்சு. சோனியா காலத்து காங்கிரஸ் அல்ல, இப்போ இருப்பது வேற காங்கிரஸ் அப்படின்னு மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகள் சொல்றாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட Kushbu Elangovan இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பில்லைங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அதனால தான் அவரும் விருப்ப மனு அளிக்கலன்னு காங்கிரஸ் வட்டார தகவல்லாம் தெரிவிக்குது. ஆக E V K S Elangovan, Kushbu ஆகிய ரெண்டு பேரும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து முழுவதுமா ஓரங்கட்டப்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு.